புஜபலம் தோள் வலிமை. பூர்த்தி நிறைவு. பூஷணம் அணிகலன். பூரணத்துவம் முழுமை, நிறைவு. பூஜை வழிபாடு. போதனை கற்பித்தல். மகான் பெரியவர். மகாயுத்தம் பெரும்போர். மது தேன், கள். மத்தி நடு. மத்தியஸ்தர் உடன்படுத்துபவர். மத்தியானம் நண்பகல். மந்திரி அமைச்சர். இது வடமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொற்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். மனசு உள்ளம். மனிதாபிமானம் மக்கட்பற்று. மாதிரி காட்டு, போலி. மானசீகம் கற்பனை. மாத்திரம் அது மாத்திரம், அது மட்டும். மிருகம் விலங்கு. முக்கியம் சிறப்பு, முதன்மை. முக்கியமான தலையாய. மௌனம் அமைதி, பேசாமை. யந்திரம் பொறி. யூகம் உய்த்துணர்தல். யூகி உய்த்துணர். யோக்கியதை தகுதி. வதம் அழித்தல். வதனம் முகம். வம்சம் கால்வழி. வத்ரம் வஸ்திரம் துணி, ஆடை. வாஞ்சை பற்று. வாயு காற்று. விக்கிரகம் வழிபாட்டு உருவம். வடமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொற்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். புஜபலம் தோள் வலிமை. பூர்த்தி நிறைவு. பூஷணம் அணிகலன். பூரணத்துவம் முழுமை, நிறைவு. பூஜை வழிபாடு. போதனை கற்பித்தல். மகான் பெரியவர். மகாயுத்தம் பெரும்போர். மது தேன், கள். மத்தி நடு.
மத்தியஸ்தர் உடன்படுத்துபவர். மத்தியானம் நண்பகல். மந்திரி அமைச்சர். வடமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொற்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மனசு உள்ளம். மனிதாபிமானம் மக்கட்பற்று. மாதிரி காட்டு போலி. மானசீகம் கற்பனை. அது மாத்திரம் அது மட்டும். மிருகம் விலங்கு. முக்கியம் சிறப்பு முதன்மை. முக்கியமான தலையாய. மௌனம் அமைதி பேசாமை. யந்திரம் பொறி. யூகம் உய்த்துணர்தல். யூகி உய்த்துணர். வடமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொற்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோக்கியதை தகுதி. வதம் அழித்தல். வதனம் முகம். வம்சம் கால்வழி. வஸ்திரம் துணி ஆடை. வாஞ்சை பற்று. வாயு காற்று. விக்கிரகம் வழிபாட்டு உருவம். வித்தியாசம் வேறுபாடு. வினாடி நொடி. விபூதி திருநீறு. விமோசனம் விடுபடுதல். வியாதி நோய். விரதம் நோன்பு. விவாகம் திருமணம். விவாதி வழக்காடு. வேகம் விரைவு. வேதம் மறை. வேத விற்பன்னர் மறைவல்லார். வேதியர் மறைபவர். மறையவர். ஜனநாயகம் குடியாட்சி. ஜனம் மக்கள். ஜனித்தல் பிறத்தல். ஜாதகம் பிறப்புக் குறிப்பு. ஜாலம் வேடிக்கை. ஜுரம் காய்ச்சல். ஜோதி ஒளி. ஜோடி இணை. ஜோடித்தல் அழகு செய்தல். லட்சணம் அழகு. லட்சம் 100,000. லட்சியம் குறிக்கோள். சந்ததி கால்வழி. சமத்துவம் ஒரு நிகர். சமரசம் வேறுபாடின்மை. சமீபம் அண்மை. சம்ஹாரம் அழிவு. சோபை பொலிவு. சௌந்தர்யம் பேரழகு. ஸ்தாபனம் நிறுவனம். ஸ்தானம் இடம். இவையெல்லாம் வடமொழி சொற்களுக்குரிய தமிழ்ச் சொற்கள்: வித்தியாசம், வேறுபாடு. வினாடி, நொடி. விபூதி, திருநீறு. விமோசனம், விடுபடுதல். வியாதி, நோய். விரதம், நோன்பு. விவாகம், திருமணம். விவாதி, வழக்காடு. வேகம், விரைவு. வேதம், மறை. வேத விற்பன்னர், மறைவல்லார். வேதியர், மறையவர். ஜனநாயகம், குடியாட்சி. ஜனம், மக்கள். ஜனித்தல், பிறத்தல். ஜாதகம், பிறப்புக் குறிப்பு. ஜாலம், வேடிக்கை. ஜுரம், காய்ச்சல். ஜோதி, ஒளி. ஜோடி, இணை. ஜோடித்தல், அழகு செய்தல். லட்சணம், அழகு. லட்சம், 100,000. லட்சியம், குறிக்கோள். சந்ததி, கால்வழி. சமத்துவம், ஒரு நிகர். சமரசம், வேறுபாடு இன்மை. சமீபம், அண்மை. சம்ஹாரம், அழிவு. சோபை, பொலிவு. சௌந்தர்யம், பேரழகு. ஸ்தாபனம், நிறுவனம். ஸ்தானம், இடம். விசாரம், கவலை. விசாலமான, அகன்ற. விசித்திரம், வேடிக்கை. விசேஷம், சிறப்பு. விஞ்ஞானம், அறிவியல். அலமாரி, நெடும்பேழை. கிராம்பு, லவங்கம். சாவி, திறவுகோல். சன்னல், காலதர். போர்ச்சுகீசியத்துக்குரிய தமிழ் சொற்களை இப்போ பார்ப்போம். பரங்கிக்காய், பூசணிக்காய். அசல், முதல். அந்தஸ்து, நிலை. அமுல், வழக்கம். ஆசாமி, ஆள். ஆஜர், வருகை. இலாக்கா, துறை. இனாம், அன்பளிப்பு. உருமால், மேலாடை.
ஐவேஜு உடைமை. கஜானா கருவூலம். காகிதம் தாள். காலியிடம் வெற்றிடம். காஜி நடுவர். கிஸ்தி வரி. குமாஸ்தா உதவியாளர். கெஜம் மூன்றடி. சந்தா கட்டணம். சர்க்கார் அரசு. சிபாரிசு பரிந்துரை. டோபிகானா துணிவெளுப்பகம். தபால் அஞ்சல். தயார் முன்னேற்பாடு. நமூனா விண்ணப்பம் விண்ணப்பம். பந்தோபஸ்து பாதுகாவல். பதில் விடை. புகார் குறைகூறல். பூரா முழுவதும். மனு விண்ணப்பம். முகாம் தங்குமிடம். மைதானம் திடல். எஜமான் முதலாளி. இதெல்லாம் போர்ச்சுகீசியத்துக்குரிய தமிழ் சொற்கள். ரஸ்தா பெருவழி. ராப்தா வழக்கம். ராஜி உடன்பாடு. ராஜினாமா விட்டு விலகல். வாரிசு உரியவர். ஷராப் காசுக்கடை. சலாம் வணக்கம். சாயா தேநீர். ஜதை இணை. ஜல்தி விரைவாக. ஜாதி இனம். ஜாமீன் பிணை. ஜாஸ்தி மிகுதி. ஜில்லா மாவட்டம். வடமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொற்கள். வேறுபாடு, சாரி, வித்தியாசம் வேறுபாடு. வினாடி நொடி. விபூதி திருநீறு. விமோச்சனம் விடுபடுதல். வியாதி நோய். விரதம் நோன்பு. விவாகம் திருமணம். விவாதி வழக்காடு. வேகம் விரைவு. வேதம் மறை. வேத விற்பன்னர் மறைவல்லார். வேதியர் மறையவர். ஜனநாயகம் குடியாட்சி. ஜனம் மக்கள். ஜனித்தல் பிறத்தல். ஜாதகம் பிறப்புக் குறிப்பு. ஜாலம் வேடிக்கை. ஜுரம் காய்ச்சல். ஜோதி ஒளி. ஜோடி விசாரம் கவலை. விசாலமான அகன்ற. விசித்திரம் வேடிக்கை. விசேஷம் சிறப்பு. விஞ்ஞானம் அறிவியல். அலமாரி நெடும்பேழை. கிராம்பு லவங்கம். சாவி திறவுகோல். சன்னல் காலதர். ரதசாரதி தேரோட்டி. ராணி அரசி. ராத்திரி இரவு. ராஜா அரசர். எல்லாம் வடமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொற்கள். ராஜ்யம் நாடு மாநிலம். தஸ்தாவேஜ் ஆவணம். தராசு துலாக்கோல். நகல் ஒத்தபடி. நபர் ஆள். இதெல்லாம் வடமொழி சொற்களுக்குரிய தமிழ் சொற்கள். அடுத்து போர்ச்சுகீசியம் தமிழ். பரங்கிக்காய் பூசணிக்காய். பரங்கிக்காய்ங்கிறது போர்ச்சுகீசிய சொல். தமிழ் சொல் வந்து அதுக்குரிய தமிழ் சொல் பூசணிக்காய். அசல் முதல். அந்தஸ்து நிலை. அமுல் வழக்கம். ஆசாமி ஆள். ஆஜர் வருகை. இலாக்கா துறை. இனாம் அன்பளிப்பு. உருமால் மேலாடை. ஐவேஜு உடைமை. கஜானா கருவூலம். காகிதம் தாள். காலியிடம் வெற்றிடம். காஜி நடுவர். கிஸ்தி வரி. குமாஸ்தா உதவியாளர். கெஜம் மூன்றடி. சந்தா கட்டணம். சர்க்கார் அரசு. சிபாரிசு பரிந்துரை. தோபிகானா துணி வெளுப்பகம். தபால் அஞ்சல். தயார் முன்னேற்பாடு.